பேரன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவுமிகுந்த வணக்கத்தை தெரிவித்து புதிய தொகுப்பான திருமதி விஷாகா ஹரியின் சங்கீத உபன்யாசமாக ஸ்ரீ புரந்தரதாசர் சரித்திரத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் Srinivasan Viswanathan. Welcome to all viewers of Muruganadiargal devotional viewers. Now I am going to start a new playlist of Purandaradasar Charitram with the voice of musical voice of VISHAKA HARI. Thank you for very much supporting me. Thank you.
உன்ன போல சுவாமி தந்தை தொர அப்பா எல்லாம் நீ இருக்க. அதனால நான் அத பத்தி கவலைப்படல. ஆயிரம் தப்பு பண்ணிருக்கேன், நான் ஒப்புத்துக்கிறேன். ரங்கா, நீ வந்து எனக்கு தய காண்பிக்கணும். யாக்கே
ನಿರ್ದಯನಾದಿಯೋ ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದಿಯೋ ಹರಿಯೇ ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದಿಯೋ ಹರಿಯೇ ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದಿಯೋ ಹರಿಯೇ ಶ್ರೀಕಾಂತ ಎನ್ನ ಮೇಲೆ ಎಳ್ಳಿಷ್ಟು ದಯವಿಲ್ಲ ಯಾಕೆ ನಿರ್ದಯನಾದಿಯೋ ಹರಿಯೇ ಶ್ರೀಕಾಂತ ಎನ್ನ ಮೇಲೆ ಎಳ್ಳಿಷ್ಟು ದಯವಿಲ್ಲ ಯಾಕೆ ನಿರ್ದಯ ನಾದಿಯೋ. ಸಿರಿಗೆ ಹೇಳದೆ ಮುನ್ನೆ ಸೆರಗನು ವರಿಸದೆ ಗರುಡನ ಮೇಲೆ ರದಿ ಗಮನವಾದಿ. ಸಿರಿದೆ ಹೇಳದೆ ಮುನ್ನೆ ಸೆರಗನು ವರಿಸದೆ ಗರುಡನ ಮೇಲೆ ರದಿ ಗಮನವಾದಿ. ಬರದಿಂದ ನೀ ಬಂದು ಆದನ ಸಲಹಿತ ಕರಿರಾಜಯನು ಕೊಟನು.
ಹರಿಯೇ ಕೇಳ್ವ ವರದಿಂದ ನೀ ಬಂದು ಆದನ ಸಲಹಿತ ಕರಿರಾಜಯನು ಕೊಟನು ಹರಿಯೇ ಕೇಳುವ ಯಾಕೆ ನಿರ್ದಯ ನಾದಿಯೋ ಹರಿಯೇ ಶ್ರೀಕಾಂತ ಎನ್ನ ಮೇಲೆ ಎಳ್ಳಿಷ್ಟು ದಯವಿಲ್ಲ. ಅಜಾಮಿಳನು ಅಣ್ಣನು ವಿಭೀಷಣನು ತಮ್ಮ ಅಜಾಮಿಳನು ಅಣ್ಣನು ವಿಭೀಷಣನು ತಮ್ಮನು ನಿಜ ರೂಪಾಗದ ನಿಂದ ಮೊಮ್ಮಗನು ಅವರೆಲ್ಲ ಹಿತರನೋ ನಾನೆನಗೆ ಅನ್ಯನೋ ನಿನಗೆ ಅನ್ಯನೋ ನಾನನ್ಯನೋ. ಅವರೆಲ್ಲ ಹಿತರನೋ ನಾನೆನಗೆ ಅನ್ಯನೋ ನ್ಯಾಯವಲ್ಲವೇ ತಂದೆ ಪುರಂದರ ವಿಠಲ ನ್ಯಾಯವಲ್ಲವೇ ತಂದೆ ಪುರಂದರ ವಿಠಲ ಯಾಕೆ ನಿರ್ದಯ ನಾದಿಯೋ ಹರಿಯೇ ಶ್ರೀಕಾಂತ ಎನ್ನ ಮೇಲೆ ಎಳ್ಳಿಷ್ಟು ದಯವಿಲ್ಲ ಯಾಕೆ ನಿರ್ದಯ ನಾದಿಯೋ ನಾದಿಯೋ ನಾದಿಯೋ. ಆಯ நான் என்ன அனாதையா? அஜாமிள் என்ன காப்பாத்தின, விபீஷணன விரோத பட்சம்னு கூட பாக்கல, நீ சேர்த்துண்ட அபயம் கொடுத்த, அவள்லாம் உனக்கு வேண்டியவா, நான் மட்டும் உனக்கு அந்நியனா? நியாயம் கிடையாது தந்தே. வாரணத்தினுடைய பயத்தை நிவாரணம் பண்ணியே, வாரணம் யானை கஜேந்திரன் கூப்பிடுறதுக்கு முன்னாடி பட்சத்தை அடிச்சுண்டு வந்து காப்பாத்தினியே. இப்போ என்ன குத்தம் சொல்றத பத்தி கூட நான் கவலைப்படல, உன் நாமத்தை எல்லாரும் பரிகாசம் பண்றா. பஜன பஜனன்னு சொல்லி பஜனன்னு சொல்லும் போதே நான் நினைச்சேன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த புரந்தரதாசர் சுத்துறான்னு சொல்றா. என்ன பத்தி திட்டட்டும், பஜனைய பத்தி ஏளனம் பண்ணக்கூடாது, உன்னை பத்தி ஏளனம் பண்ணக்கூடாது, உன் நாமத்தை பத்தி ஏளனம் பண்ணக்கூடாது. நா டொங்காதரே நின்ன நாம டொங்கோ விட்டலா நதியுடொங்குவாதரே நுவுதக டொங்கே விட்டலா. நான் கோணல், அதுக்காக உன் நாமம் கோணல்னு ஆயிடுமா? நதி வேணா கோணலா இருக்கலாம், அதுக்காக ஜலம் கோணல்னு ஆயிடுமா? புஷ்பம் வேணா வளைஞ்சு வளைஞ்சு இருக்கலாம், அதுக்காக பரிமளம் கோணல்னு ஆயிடுமா? வில்லு வேணா வளைஞ்சு வளைஞ்சு இருக்கலாம், அது அதுல இருந்து வர அம்பு கோணல் கிடையாதே.
பாம்பு வேணா வளைஞ்சு வளைஞ்சு கோணலா இருக்கு, அதுல இருந்து இருக்கிற விஷம் கோணல் கிடையாதே. மாடு வளைஞ்சு இருக்கு, அதுல இருந்து வர பால் கோணல் கிடையாதே. அப்படி நீச்சனா நான் இருந்துட்டு போறேன், ஆனா உன் நாமம் யாராலையும் ஹேளனம் பண்ணப்படக்கூடாது. உன் நாமம் எப்பேற்பட்ட நாமம் ரங்கா, உன்னையோ உன் நாமத்தையோ ஹேளனம் பண்ணி பரிகாசம் பண்ணா என்னால தாங்க முடியாது. நீ வா, நீ வாப்பா பாரையா ரங்கா, பாரையா கிருஷ்ணா சுவாமி பாரையா. என்னுடைய என்னுடைய தப்பெல்லாம் தப்பு சாசிரகளை ஒப்பிகாயோ கிருபாலோ கப்பு மேககாந்தி ஒப்புவ திம்மப்பா பிராகிருத ரூபா புரந்தர விட்டலா பாரையா. ஆயிரம் தப்பையும் ஒப்புத்துக்கிறேன், நீ வா. இப்படியே பேசிட்டு இருக்கார். பல கீர்த்தனங்கள் இந்த கட்டத்துல பாடுறார். இந்த சமயம் ராஜா வந்துட்டான். என்னையா என்ன ஓய் எடுத்தையான்னு கேக்குறோம், என்னமோ மனசுக்குள்ள மொன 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 நீயே பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எடுத்தையா எடுக்கலையா சொல்லு. அப்பயும் மௌனம். நீர் பேச மாட்டீர், சவுக்கடி கொடுத்தாதான் நீ வந்து உண்மைய சொல்லுவ, சவுக்கடி கொடுத்து உண்மைய வரவழைக்கிறேன் பார் அப்படின்னா அந்த ராஜா அந்த கஷையை எடுத்தான், சுழட்டினான், சொடுக்கினான், தூக்கினான். இப்படி ஒரு சுழட்டு சுழட்டி அடிக்க போறான் புரந்தரதாசர கஷையால. பட்டுன்னு கஷ மறைஞ்சுடுத்து. அந்தர்ததே கஷாசாபி சர்வே பிராபுஷ்ட விஸ்மயம். அந்தர்ததே கஷாசாபி, கஷைய காணும் அந்தர்தானம் ஆயிடுத்து. எங்க போச்சு கஷைய? யாரு புடுங்கினா? ராஜா மிரட்டுறான், ஒவ்வொருத்தரையா பாக்கறான், நீ புடுங்கினியா நீ புடுங்கினியான்னு பார்த்தா அத்தனை ஜனங்களும் ராஜாவையும் பார்க்கல, புரந்தரதாசரையும் பார்க்கல. இப்படி தலை தலைய திருப்பி கர்ப்பகிரகத்துக்குள்ள இருக்கிற பாண்டுரங்கனையே பாக்குறாளாம். எல்லா ஜனங்களும் பாண்டுரங்கனை பாக்குறான்னு ராஜா இப்படி தலைய திருப்பி தூக்கி இப்படி பார்த்தா பாண்டுரங்கன் கையில அந்த கஷா இருக்காம். கஷா சாததிருஷே விஷ்ணோ விட்டலஸ்ய கராம்புஜே யோகபீடஸ்திதஸ்யாந்தர்மந்திரே பரமாயாத்மனஹ பரமாத்மனஹ பரமாத்மனஹ கஷாசாததிருஷே விஷ்ணோஹ விட்டலஸ்ய கராம்புஜே. அந்த கஷைய பாண்டுரங்கன் கையில இடுக்கின்றிருக்கான், சங்க சக்கரம் இடுக்கின்றிருப்பானாம். அத போல கஷையும் கையில இடுக்கின்றிருக்கான். ஸ்ரீ அண்ணா அழகா சொல்லுவார் இந்த இடத்துல, அன்றைய தினம் அர்ஜுனனுக்காக பார்த்தசாரதி கஷையை எடுத்தார், இன்றைய தினம் புரந்தரதாசருக்காக பாண்டுரங்கன் கஷையை எடுத்துட்டான். பார்த்ததும் ராஜா புரிஞ்சு கொடுத்து, ராஜாவுக்கு புரந்தரதாசருடைய மகிமை புரிஞ்சு தொப்பு தொப்பு தொப்புன்னு எல்லாரும் புரந்தரதாசர் கால்ல விழறாளாம். புரந்தரதாசர் இப்ப யாரு என் மகிமை புரிஞ்சுதா அப்படின்னு கேட்கல. அப்படி கேட்டா உண்மையான மகான் கிடையாது.
எல்லாம் பாண்டுரங்க லீல, எல்லாம் பாண்டுரங்க லீலன்னு எல்லாரையும் மன்னிச்சார் புரந்தரதாசன். புரந்தரதாசருடைய பெருமைய புகழ உலகம் பூரா நிலைநாட்டிவிட்டான் பாண்டுரங்கன். அதுதான் பக்தன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழணும் நினைக்கிறானாம் பகவான். அந்த பக்தனை உலகம் பூரா பிரகாசமாக்கிவிட்டான். பக்தனுக்கும் பகவானுக்கும் உள்ள போட்டி. அப்புறம் பல காலம் ஹம்பியிலேயே ஒரு மண்டபத்துல தங்கினாராம். கடைசி காலத்துல சந்நியாசம் வாங்கினுட்டார் புரந்தரதாசர். ஹம்பி மண்டபத்துல தங்கினதுனாலே அந்த மண்டபத்துக்கு தாசர் மண்டபம்னே பெயர் வந்துடுத்து. கடைசியில எண்பது வயசு இருக்கும், ரக்தாட்சி வருஷம், புஷ்ய பகுள தை அமாவாசை அன்னைக்கு second January fifteen sixty four எண்பது வயசுல சித்தி ஆயிட்டார் புரந்தரதாசர். ஆச்சரியமான மகான், ஞான பக்தி வைராக்கியத்தினுடைய பூர்ணமான இருப்பிடம். அவருடைய சரித்திரத்தை கேட்டாலே புண்ணியமாம், சொன்னாலே புண்ணியமாம், கீர்த்தனம் பாடினாலே அந்த கீர்த்தனம் பாடுற தினமே நல்ல தினமாம், கீர்த்தனத்தை கேட்கிற தினமே நல்ல தினமாம். ಇಂದಿನ ದಿನವೇ ಶುಭ ದಿನವೂ, ಇಂದಿನ ವಾರವೇ ಶುಭವಾರ, ಇಂದಿನ ತಾರೆಯ ಶುಭ ತಾರೆ, ಇಂದಿನ ಯೋಗವೇ ಶುಭ ಯೋಗ, ಇಂದಿನ ಕರಣವೇ ಶುಭ ಕರಣ, ಎಂದು ಪುರಂದರ ವಿಠಲ ರಾಯನ ಸಂದರುಸನ ಫಲವೇ ಮಗ ಇದು. ಪಾಡಿದ ದಿನವೇ ಶುಭ ದಿನವು, ಇಂದಿನ ದಿನವೇ ಶುಭ ದಿನವು, ಪಾಡಿದ ದಿನವೇ ಶುಭ ದಿನವು ಬಂಗಾರು ಕೃಷ್ಣಗೆ ಮಂಗಳ, ಬಂಗಾರು ಕೃಷ್ಣಗೆ ಮಂಗಳ ಜಗವ ಮನ್ನಿಸಿದೊಡೆಯನೆ ಮಂಗಳ, ಬಂಗಾರು ಕೃಷ್ಣಗೆ ಮಂಗಳ ಜಗವ ಮನ್ನಿಸಿದೊಡೆಯನೆ ಮಂಗಳ, ಶ್ರೀ ಬಂಗಾರು ಕೃಷ್ಣಗೆ ಮಂಗಳ. ಬೊಮ್ಮನ ಪಡಗಗೆ ಭಕ್ತರೋದಾರಗ, ಬೊಮ್ಮನ ಪಡಗಗೆ ಭಕ್ತರೋದಾರಗ, ಬೊಮ್ಮನ ಪಡಗಗೆ ಭಕ್ತರೋದಾರಗ, ಕಮ್ಮ ಬೋಲನಯ್ಯಗೆ ಮಂಗಳ ಧರ್ಮ ರಕ್ಷಕನಿಗೆ ದಾನವ ಶಿಕ್ಷಗೆ ಧರ್ಮ ರಕ್ಷಕನಿಗೆ ದಾನವ ಶಿಕ್ಷಗೆ ನಮ್ಮ ರಕ್ಷಕನಿಗೆ ಮಂಗಳ ಶ್ರೀ ಬಂಗಾರು ಕೃಷ್ಣಗೆ ಮಂಗಳ. ದೇವಕಿ ದೇವಿಯ ತನಯಗೆ ಮಂಗಳ, ದೇವಕಿ ದೇವಿಯ ತನಯಗೆ ಮಂಗಳ, ದೇವತಿಮ್ಮ ಬಗೆ ಮಂಗಳ. ಮಾವನ ಕೊಂದು ಮಲ್ಲರ ಮಡುಗಿದ ಪುರಂದರ ವಿಠಲಗೆ ಮಂಗಳ, ಪುರಂದರ ವಿಠಲಗೆ ಮಂಗಳ, ಪುರಂದರ ವಿಠಲಗೆ ಮಂಗಳ ಶ್ರೀ ಬಂಗಾರು ಕೃಷ್ಣಗೆ ಮಂಗಳ, ಬಂಗಾರು ಕೃಷ್ಣಗೆ ಮಂಗಳ, ಬಂಗಾರು ಕೃಷ್ಣಗೆ ಮಂಗಳ ಮಂಗಳ ಮಂಗಳ.